இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். 2 நாளாக பார்த்தீங்கன்னா பாஜகவை விமர்சனம் செய்கிறவங்களுக்கு சரியான தீனி அப்படின்னு தான் சொல்லணும். பாஜக ஹேட்டர்ஸ்க்கு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. அதை வச்சு 2 நாளாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை nirmala sitharaman அவர்களும் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் மிரட்டி விட்டார்கள், அடிபணிய வச்சுட்டாங்க. அவர் நியாயமாக கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் இப்படியா மிரட்டுவது என்று சோசியல் மீடியா ஃபுல்லாக இதாங்க பேசுபொருளாக இருக்கு. இது குறித்து கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அவர் மிரட்டப்பட்டிருக்கிறாரா? அவர் பேசியதில் உண்மைத்தன்மை இருக்கா? அவருடைய பேசியதன் நோக்கம் என்ன? அது எப்படி தவறாக சமூக வலைதளங்கள்ல தவறாக பரப்பப்படுது என்பது கொஞ்சம் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா எப்பவுமே மக்களை பொறுத்த வரைக்கும் அரகன்ஸ், அதாவது திமிர் என்பதற்கு அவங்க கொடுக்கக்கூடிய விலை என்பது மக்கள் எளிதில் எந்த ஒரு அரசாங்கம் திமிர்த்தனமாக நடந்துக்குதுன்னு நினைக்கிறாங்களோ, எந்த அரசியல்வாதி திமிராக நடந்து கொள்கிறார் என்று நினைக்கிறாங்களோ அவர்களை அப்படியே ஆட்சியிலிருந்து அகற்றி விடுவார்கள். அந்த வேலையை தான் இப்போ செய்துட்டு இருக்காங்க பாஜக அரசாங்கம், பாஜக பிரமுகர்கள், பாஜக அமைச்சர்கள் திமிராக நடந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு நெரேட்டிவா இங்க பில்ட் பண்ண முற்படுறாங்க. அப்படி திமிர் பிடித்த கட்சி பாஜக, திமிர் பிடித்த அமைச்சர்கள் பாஜக அமைச்சர்கள் என்ற நெரேட்டிவ் மூலமாக இங்க பாத்தீங்கன்னா காலாகாலமாக ஊழல், வாரிசு அரசியல் இதை விட அதிகமாக மக்கள் அரகன்ஸுக்கு தான் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாராவது அரகண்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்பது நம்ம காலகாலமாக பார்த்துட்டு இருக்கோம். அப்படி nirmala sitharaman அவர்கள் உண்மையிலேயே அரகண்டா நடந்திருக்காங்களா என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஒரு சம்பவம், இந்த சம்பவத்தை பற்றி பேசி ஆகணுங்க. கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம் நடக்குது. என்னது, அங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் வியாபாரிகள் என்று அனைவருமே கூட்டி வச்சு அவங்க கூட ஒரு டிஸ்கஷன். இதுதான் அந்த நிகழ்வு. nirmala sitharaman அவர்களை அங்க வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, அவருடைய குறைகளை சொல்றாங்க. பாருங்க, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் தீர்த்து வச்சா எங்களுடைய தொழில், இந்தியாவோட பிஸ்னஸ் இதெல்லாமே நல்லா ஃபிளரிஷ் ஆகும் என்று அவருடைய ஐடியா சொல்றாங்க. அவர் நினைத்திருந்தால், nirmala sitharaman அவர்கள் நினைத்திருந்தால், எப்போதும் போல இதுவரை இருந்த அரசாங்கங்கள், காங்கிரஸ் காலத்திலிருந்து இப்போது வரை இருந்த அரசாங்கங்கள் எப்படி மமதையோட தான் தான் இந்த நாட்டிற்கே ராஜா, இந்த நாடே அவங்களோட சொத்து என்று நேரு குடும்பம் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி நேரு குடும்பத்தை போலவே மக்கள் குறை தீர்ப்பு முகாம்கள் நடத்தாம அரசாங்கம் என்ன டெசிஷன் எடுக்குதோ அதுதான் எல்லாருமே கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணி ஆகணும், fall in line or get away என்று அரகண்டா நடந்திருக்கலாம். ஆனால் அப்படி அவங்க செய்யல. அவங்க மாறாக ஒவ்வொரு மாநிலமாக சென்று, ஒவ்வொரு மாவட்டமாக சென்று என்ன குறை சொல்லுங்க, ஜிஎஸ்டியில நம்ம இப்பதான் ஒன்றொன்றாக பரிசீலனை செய்து என்னென்ன ஃபீட்பேக் வருதோ ஃபீட்பேக்கை மறுபரிசீலனை செய்து ஜிஎஸ்டிக்குள்ள 1008 அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணுமோ நீங்க எங்கள்கிட்ட தெரியப்படுத்துங்க, அதை நாங்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலில் ஆராய்ந்து மக்களுடைய நலனுக்கேற்ப அதை மறுபரிசீலனை செய்து மாற்றி அமைக்கிறோம், ஜிஎஸ்டியை மாற்றி அமைக்கிறோம் என்று இவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக ஒரு அரசாங்கம் இருக்குமே. ஆனால் நரேந்திர மோடி அரசாங்கம், nirmala sitharaman அவர்கள் இப்போது இல்லை, எப்போதுமே இதற்கான முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்காங்க காலாகாலமா. நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய தருணங்கள்ல. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, Nirmala Sitharaman அவர்களை நோக்கி இந்த மாதிரி கேள்விகளை கேட்கும்போது அந்த கேள்விகளை அப்படியே செவியில வாங்கி கொண்டு அமர்ந்திருக்காங்களே தவிர அதற்கு ஒரு ரிபட்டல், ஒரு ரிப்ளை அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்களோ என்று எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு. இதற்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும், ஒரு ட்ரேடர், I think Maharashtra ஒரு சம்மந்த ஸ்டேட் நினைக்கிறேன், ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட் தான் அது. அங்கே ஒரு ஷேர் மார்க்கெட் வர்த்தகம் செய்பவர் ஒரு கேள்விகளால் தொடர்ச்சி எடுக்கிறார் nirmala sitharaman அவர்களை. இதுக்கு அவ்வளோ டாக்ஸ், அதுக்கு இவ்வளோ டாக்ஸ், எங்களை சுரண்டி எடுக்கிறீங்க, எங்களால் சம்பாதிக்கவே முடியல என்று சொன்னதற்கு அவர் பேசிய அந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன் மட்டும் வெட்டி ஒட்டி அப்படியே சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரப்பப்படுது. பாஜகவிற்கும் சரி nirmala sitharaman அவர்களுக்கும் சரி மிகப்பெரிய டேமேஜாக அது அமையுது. அதற்கு nirmala sitharaman அவர்கள் அப்படியே எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு அப்படின்னு போயிடுவாங்க. ஒரு ரிபட்டல் ரிப்ளை அப்படிங்க இருக்காது. உடனே nirmala sitharaman அவர்களுக்கு பதில் இல்லையா, பதில் தெரியாதா என்றால் அப்படி கிடையாது. பதில் கொடுத்திருக்கலாம், ஆனால் கொடுக்க தவறுறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து குறை தீர்ப்பு முகாம் தானே, மக்களுடைய குறைகளை கேட்கிறோம், ஒரு டிஸ்கஷன் பண்றோம், சரி அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்குவோம் என்று கேட்டுட்டு போயிட்டு இருக்காங்க தவிர ஒரு ரிபட்டல் கொடுக்கலன்னா என்ன விளைவாகும் என்பதை இன்னுமே அவங்க உணராம இருக்காங்க. இன்னொன்று இப்போது பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி பேட்டர்ன் நடந்திருக்கு. அன்னபூர்ணா ஓனர் கோயம்புத்தூர்ல அவங்க கடையில என்னெல்லாம் பிரச்சனை என்பதை சொல்றாரு. அதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றாரு, ஹோட்டல் உரிமையாளர்களை பத்திரமாக கோவிட்லேருந்து மீட்டு கொண்டு வந்தது, கோவிடினுடைய பாதிப்புலேருந்து மீட்டு கொண்டு வந்ததனுடைய மிகப்பெரிய பெருமை நரேந்திர மோடி அரசாங்கத்தை சாரும், மிகப்பெரிய பங்களிப்பு உங்களோடது இருக்கு, அதற்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவருடைய உரையை தொடங்குவார். ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் கட் அண்ட் த்ரோ என்று அதை கட் பண்ணி வீசி எறிந்துவிட்டு அவர்களுக்கு தேவையான 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் போர்ஷன் எங்க அவர் என்ன சொல்றாரு, ஒரு கதை மாதிரி அப்படியே பில்ட் பண்ணுவார். உங்களுடைய எம்எல்ஏ, உங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கோவை தெற்கு தொகுதியை சேர்ந்தவங்க, என்னுடைய கடைக்கு அடிக்கடி வருவாங்க, இதற்கு அந்த டாக்ஸ் போடுறீங்களா, அதற்கு இந்த டாக்ஸ் போடுறீங்களா, இது அனைத்துமே கற்பனையான ஒரு கதை. அவங்களே சொல்லுவாங்க, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லுவாங்க, இது அனைத்துமே ஒரு கற்பனையான கதை, ஆனால் நான் அந்த இடத்துல திருப்பி பேசணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை, அவர் ஒரு போக்கில் போயிட்டு இருக்கார ஃப்ளோ நான் டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுட்டேன், நான் ஸ்டேஜ்ல உட்காந்துருந்தேன், அந்த மாண்பை கடைபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன் என்று வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த ஹோட்டல் உரிமையாளர் என்ன சொல்றாரு, எல்லாத்துக்கும் ஒரே ரேட் போட்டுருங்க, கூட குறைச்ச போடுங்க. ஒரு பன் இருக்கு, இது பார்க்கக்கூடிய சாதாரண நபர்களுக்கு நியாயமாக தானே கேட்குறாரு. ஒரு பன் இருக்கு, அதுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்கு, அதில் க்ரீம் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5%, க்ரீமையும் பன்னையும் சேர்த்துட்டீங்கன்னா 18%. ஸோ உடனே அவர் என்ன சொல்றாரு, வரக்கூடிய கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர்கள் க்ரீமி பண்ணி தனித்தனியாக கொடுங்க, நாங்களே தடவி சாப்பிட்டுக்கிறோம் என்று ஒரு ஜோவியலாக ரொம்ப இயல்பாக அவருடைய கருத்துக்களை அங்கே பரிமாறிக்கொள்கிறார். அவருடைய இன்டென்ஷன் nirmala sitharaman அவர்களை பாஜகவை டேமேஜ் பண்ணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது என்று புரிந்து கொள்ள முடிந்தாலுமே இது எப்படி பரப்பப்படுகிறது சோசியல் மீடியாவில் முழுக்க ஜிஎஸ்டி என்பது தவறான வரி, மத்திய அரசாங்கம் தொழில் முனைவர்களை வஞ்சிக்கிறது, மத்திய அரசாங்கம் தொழில்களை நசுக்குகிறது ஜிஎஸ்டி என்கிற பேர்ல, இதுதான் நரேட்டிவ். சோசியல் மீடியா ஃபுல்லா இதான் நரேட்டிவா இருக்கு. அதற்கு nirmala sitharaman அவர்கள் அங்கேயே பதிலடி கொடுத்துருக்கலாம். இப்போ சாதா தோசை இருக்கு, மசால் தோசை இருக்கு, பொடி தோசை இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரே விலையா நீங்க போடுறீங்க, அதற்கு மாறுபடுது இல்லையா என்று நீங்க சொல்லியிருக்கலாம். இல்லைனா உண்மையில் என்ன காரணம்னு சொல்லியிருக்கலாம். அத்தியாவசிய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. இன்று கூட ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட்டான ஆடிட்டர்ஸ்ட பேசிட்டு இருந்தேன். அந்த ஆடிட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பன்னு பிரெட்டு இதெல்லாம் குழந்தைகள் கொடுக்கக்கூடியது அத்தியாவசிய பொருள், அதனால அதற்கெல்லாம் ஜிஎஸ்டி கிடையாது. But when processed food like cream இதோடு ஆட் ஆகும்போது அப்போ அது அதிகமான வரி அதற்காக வசூலிக்கப்படுகிறது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வரைக்குமே மோரார்லெஸ் இதே அளவு தான் வரி வசூலிக்கப்பட்டு கொண்டிருந்தது, வேற வேற பெயர் மூலமாக. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா பல வரிகளை சப்சியூம் பண்ணி ஒரே வரியாக கொண்டு வரப்பட்டது இல்லையா? அப்போ பல வரிகள் மூலமாக இதே அளவு டாக்ஸ் வசூலிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அது ஜிஎஸ்டி என்கிற பெயர்ல வாங்கும்போது இது ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு என்று இப்போதும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கக்கூடாது என்று தான் ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்டது. இதுலேயும் ஒரு சில சிக்கல்கள் இருக்கு என்று ஹோட்டல் உரிமையாளர்கள் இருந்து பல தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம் என்றும் அரசாங்க தரப்புல மீண்டும் மீண்டும் விளக்க பொதுக்கூட்டங்கள்லேருந்து இது மாதிரி கலந்துரையாடல்கள்லேருந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க நினைச்சாங்கன்னா இது எதையுமே போடாம nirmala sitharaman அவர்கள் தர்ம சங்கடம் ஏற்படக்கூடாது, இது மாதிரி யாரும் என்ன கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டால் அவ்வளவுதான் என்று நினைத்திருந்தால் இது மாதிரி எதுவுமே பண்ணாம இருக்கலாம். கலந்தாய்வு கூட்டம், தொழில் முனைவோரோட கூட்டம், கலந்த ஆலோசனை எதுவுமே போடாம தான் நான் சொல்றதான் சட்டம், ஃபால் இன் லைன் என்று சொல்லலாம். ஆனால் சொல்லவில்லை. காரணம், ஜனநாயகம், மக்களுடைய குரல்களை கேட்டு அதற்கு என்ன நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும் என்பதை அவங்க ஒரு ஜனநாயக முறைப்படி போயிட்டு இருக்காங்க. இதை அப்ரிஷியேட் பண்ண தெரியலனாலுமே அதை டிஃபேம் பண்ணாதீங்க என்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அவர் சொன்னது தவறாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படுது என்று தெரிந்தவுடன் அவர் என்ன பண்றாரு, அடுத்த நாள் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை திரும்ப திரும்ப அழைச்சு எனக்கு எப்படியாவது ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் சொன்னது தவறாக கன்வே ஆகிவிட்டது, நான் வந்து நிதியமைச்சர் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் அதற்காக மன்னிப்பு கேட்க தேவை கிடையாது. ஏன்னா இது திமுக கிடையாது, இது பாஜக. திமுகவில் உங்களால இதை பத்தி யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு ஸ்டேஜ்ல அமைச்சர், திமுக அமைச்சர் உட்கார்ந்து இருக்கும்போது கீழே இருந்து யாராவது இது மாதிரி கேள்வி கேட்டு விட முடியுமா? கேட்டு விட்டு முழுசா போயிட முடியுமா? நீங்க சொல்லுங்க. இத்தனை ஆண்டுகளா திராவிட அரசியல பார்த்துட்டு வரீங்க. இத்தனை ஆண்டுகால திராவிட அரசியல்ல அமைச்சரை பார்த்து கேள்வி துளைகளால, கேள்வி அம்புகளால துளைத்தெடுத்த இளைஞர் பெண்மணி யாராவது இருக்காங்களா? கிடையாது. ஏனென்றால் யோசிச்சு பார்க்கும் போதே அவர்களுக்கு உள்ள உள்ள கதி கலங்கும், ஐயோ இது பண்ண என்ன ஆகுமோ. ஆனா பாஜக என்றால் மட்டுமே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எப்படி ஒன் சைடா நடந்துக்கிறாங்களோ அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொதுமக்களுக்குமே பாஜக தானே, ஜனநாயகமா தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க என்று மனசுக்குள்ளேயே இருக்கும். பிளஸ் பாஜகவும் முன் வந்து இறங்கி வந்து என்ன பிரச்சனை சொல்லுங்க என்று மக்களோடு மக்களாக நின்று அவருடைய குறைகளை கேட்பதனால ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா மைல் போவது இது ஒரு சின்ன ஒரு பொறி என்பது பூதாகாரமாக்கப்பட்டு பாருங்க, nirmala sitharaman அவர்களை மடக்கிய அன்னபூர்ணா ஓனர் கதிகலங்கிய nirmala sitharaman பாருங்க, அவங்க பதிலே தெரியல என்று இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திரிக்கிறாங்க. இதையெல்லாம் அறிந்த அந்த ஓனர் மன்னிப்பு கேட்கணும்னு முன் வராரு. அங்க வந்து நான் எந்த கட்சியுமே சேராதவர், நான் எந்த கட்சியும் இல்லை என்று எந்திரிச்சுன்னு ஒரு மாதிரி கூல கும்பிடு போடுற மாதிரி எந்திரிக்கிறாரு. இந்த ஒரு மொமெண்ட்டை பிடிச்சிக்கிறாங்க, சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆக்குறாங்க. என்னை பொறுத்தவரை தேவையே இல்லை, மன்னிப்பு கேட்கணும் என்ற அவசியமே கிடையாது. எதற்காக வளைஞ்சு நெளிஞ்சு எந்திரிச்சு மன்னிப்பு கேட்கணும் அப்படி என்ன தவறு செய்து விட்டார்? அவருடைய இன்டென்ஷன் அப்படிங்கிறது நியாயமான இன்டென்ஷனாக தான் இருக்கு. அதில் ஒரு சில கதைகள், வானதி சீனிவாசன் அவர்கள் என்னோட கடைக்கு வருவாங்க, அப்போ அவங்க என்கிட்ட கேட்பாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த அம்மா அந்த அம்மா இந்த அம்மா அப்படிலாம் பேசுறாரு. இயல்பாக அவர் பேசுறாரு. இல்லாத ஒன்று, வட இந்தியாவில் ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க, இங்கே வந்து ஸ்வீட் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, பாரபட்சமாக இருக்குது, ஜிஎஸ்டிங்கெலாம் எக்ஸ்ட்ரா மைல் அளந்து விட்டாலும் கூட மன்னிப்பு கேட்குற அளவுக்கு எதுவுமே செய்து விடல. காரணம், மன்னிப்பை பாஜக எக்ஸ்பெக்டும் பண்ணல. உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, நீங்க உரிமையா கேட்கலாம், எங்களுக்கு இதை செய்து கொடுங்க என்று கேட்கலாம். நரேந்திர மோடி அரசாங்கத்தை பொறுத்தவரை தொழில்கள் பெருக வேண்டும், இந்த நாட்டில் பிசினஸ் ஃபிளரிஷ் ஆகணும் என்பதற்காக தான் ஜிஎஸ்டி கொண்டு வரப்பட்டது. Is of doing பிசினஸ்ல நம்ம எப்படி முன்னேறிட்டு இருக்கோம்னு பாருங்க. அது தவிர இங்க லட்சக்கணக்கான ஸ்டார்ட் அப்ஸ் தொடங்குனதுல மிக முக்கியமான பங்கு நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய is of doing பிஸ்னஸ்க்காக தான் இங்க நிறைய லட்சக்கணக்கான பிஸ்னஸ் இங்க ஃபிளரிஷ் ஆகுதுன்னா மிக முக்கியமான காரணம் இந்த முன்னெடுப்புகள். நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய ஸ்டார்ட் அப்ஸ், பிசினஸ் இதெல்லாம் நல்லா ஃபிளரிஷ் ஆகணும் என்று நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துட்டு வராரு இல்லையா? அதனால மன்னிப்பு கேட்கணுங்கிற தேவை கிடையாது. நீங்க டிமாண்ட் பண்ணலாம், எனக்கு இது செய்து கொடுங்க டிமாண்ட் பண்ணலாம். நரேந்திர மோடி அரசாங்கத்தை பார்த்து நீங்க கேட்கலாம், அதற்கான முழு உரிமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதற்கு பிறகு நடந்த ஒரு சம்பவம் தான் எல்லாரும் மத்தியிலுமே ஒரு பேசு பொருளானது. பாஜகவுடைய IT wing அவர் மன்னிப்பு கோரியதை அப்படியே வீடியோவாக படம் பிடித்து பாஜகவுடைய IT wing தலைவரே ஷேர் பண்றாருன்னா it conveys a wrong message. செய்திருக்கவே கூடாது. இது எவ்வளோ பெரிய பேக் ஃபயர் இருக்கு சோஷியல் மீடியால என்று தெரியாது. என்ன போடுறாங்க தெரியுமா? தவறை உணர்ந்த அன்னபூர்ணா ஓனர் மன்னிப்பு கோரிவிட்டார், nirmala sitharaman அவர்களிடம் மன்னிப்பு கோரிய அன்னபூர்ணா ஓனர் என்று போட்டவுடன் அவ்வளவுதாங்க. பாருங்க, பாஜகவுடைய IT wing தலைவரே போடுறாருன்னா இவருடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஸோ பாஜகவுடைய IT wing இது மாதிரி செய்யறது மூலமாக பாஜகவுடைய ஒட்டுமொத்த இயல்பே அரகன்ஸ் தான் என்று ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு பாஜக IT wing தானாக எலி பொறி இருக்கு, எரி பொறியை நோக்கி எலி வந்து தானாக சிக்கும் இல்லையா, அது மாதிரி திமுக எப்படா பாஜக சிக்கும் என்று காத்து கொண்டிருந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் காத்து கொண்டிருந்தாங்க. டக்குன்னு ஒரு எலி வந்தோடனே லாபக்குன்னு பிடிச்சிட்டாங்க. பாஜக IT wing சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை என்று செய்திருக்காங்க. பாஜக IT wing இதை செய்திருக்கவே கூடாது. முதல்ல அவர் மன்னிப்பு கேட்டதை வீடியோவா படம் பிடித்திருக்கவே கூடாது. அதற்கு முன்பு அவர் மன்னிப்பு கேட்டிருக்கவே கூடாது. சரி, நடந்து விட்டது, அதை வீடியோவாக படம் பிடித்தாகிவிட்டது, சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது இரு தனிப்பட்ட நபர்களுடைய கான்வர்சேஷன், இதை பொதுவெளியில் எடுத்து போட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒன்ஸ் பாஜக ஒரு அரகண்ட் பார்ட்டி, அவங்களுடைய அரகன்ஸ்க்கு ஒரு பாடம் புகட்டணும் என்று மக்கள் எண்ணிவிட்டால் you can't undo it. Once அது மாதிரி மக்கள் சிந்திக்க தொடங்கிவிட்டால் அதற்கு தீர்வு என்பதே கிடையாது. Which is not true. இதுவரை இருந்த அரசாங்கங்களிலேயே மக்களோடு மக்களாக பழகி மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக எக்கச்சக்கமான மக்கள் குறைதீர்ப்பு முகாம்கள் ஒவ்வொரு இடத்துலையுமே நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன நினைக்கிறேன் வந்து சொல்லுங்க, நாங்க மறுபரிசீலனை பண்றோம், ஜிஎஸ்டியே மாத்தி அமைக்கிறோம், அந்த ஸ்லாபை தூக்குறோம், இந்த ஸ்லாபை மாத்துறோம் என்றெல்லாம் எந்த அரசாங்கம் சொல்லும்? நரேந்திர மோடி அரசாங்கம் அதுக்கான ஸ்கோப் ஸ்பேஸ் கொடுத்துருக்கு.
இதையெல்லாம் மழுங்கடிக்கக்கூடிய வேலையாக அதை படம் பிடித்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுவது மூலமாக தமிழ்நாட்டு பாஜகவுடைய IT wing ஒட்டுமொத்த சிஸ்டமையும் ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்த நற்பெயருமே இத்தனை நாளாக குருவி கூடுமாறு சேர்த்து வச்சதை ஒரே நாளில் போட்டு உடைக்கும் விதமாக அவர்கள் செயல்பட்டிருக்காங்க என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இங்குதான் அண்ணாமலை அவர்கள் உள்ள வராரு. அண்ணாமலை அவர்கள் சரியான நேரத்தில் உள்ள வந்து அவர் தனிப்பட்ட முறையில அன்னபூர்ணா ஓனரை அழைச்சு பேசுறாரு. நாங்க எங்களுடைய கேடஸ் செய்ததற்கு நான் மன்னிப்பு கோருகிறேன் என்று பகிரங்கமாக சொல்றாரு. இந்த அளவுக்கு தைரியம், இந்த அளவுக்கு ஒரு துணிவு, பிளஸ் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி தான் அண்ணாமலை அவர்கள்ட்ட எல்லாருமே அப்ரிஷியேட் பண்றது. அவர் லண்டன்ல எங்கேயோ இருக்காரு, செய்தி மட்டும் அவர் காது கண்டிப்பா போயிருக்கும். இங்க அவருடைய காரியகர்த்தர்கள் ஏதோ ஒரு சிறு தவறு செய்து விட்டதாக அவர் எண்ணுகிறார். உடனே அவர் முன் வந்து மன்னிப்பு கோருகிறார். அவர் தவறு செய்யல, nirmala sitharaman அவர்கள் தவறு செய்யல, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தவறு செய்யல. பட் ஸ்டில் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அவருடைய மாநில தலைவர்லேயே அவர் கீழே இருக்கக்கூடிய IT wing ஏதோ ஒரு தவறான போஸ்ட் போட்டு விட்டாங்க, அதனால நான் மன்னிப்பு கோருகிறேன். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொழில் அதிபர்களையும் தொழில் முனைவோர்களையும் பெரிதளவு நேசிக்கிறாரு, அவர்களை போற்றி புகழ்றாரு. இதை இத்தோட ஃபுல் ஸ்டாப் வச்சாகணும். இனியும் பாஜக மேல அந்த அவதூறு என்பது பரப்பப்படக்கூடாது, இது இத்தோட நிறுத்தியாக வேண்டும் என்று அவர் முன் வந்து அன்னபூர்ணா ஓனர்கிட்ட அழைச்சி பேசுறாரு, ட்வீட் போடுறாரு. பகிரங்கமாக மன்னிப்பு கோரி ஒரு ட்வீட் போடுறாருன்னா அதற்கு தைரியம் நெஞ்சுரம் அதிகமாக தேவை. அந்த தைரியமும் நெஞ்சுரமும் தலைவருக்கான பண்பும் அண்ணாமலை அவர்கள்ட்ட இருக்கிறதுனால அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த இஷ்யூவை அதோட சால்வ் பண்ண முயற்சி செய்கிறாரு. அவர் ஒரு ட்வீட் போட்டால் இஷ்யூ சால்வ் ஆயிருமானா கண்டிப்பாக ஆகாதுங்க. ஏன்னா டேமேஜ் is already done, பெரிய டேமேஜ் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் கொங்கு மண்டலம் பாஜகவுடைய எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் ஹோல்டு என்று தெரியும். அப்பேற்பட்ட கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல Annapoorna one of the iconic hotels என்று அனைவருக்குமே தெரியும். ஸோ அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை பாஜகவுடைய அமைச்சர் ஒருவர் அவமானப்படுத்தி விட்டார் என்ற செய்தி பரவ பரவ பாஜகவுக்கு பெரிய இழப்பு தான். பட் டேமேஜ் கண்ட்ரோல், இந்த டேமேஜ் கண்ட்ரோல் என்பதை அண்ணாமலை செய்திருக்கிறார். ஆனால் இந்த இடத்துல ஒரு முக்கியமான இஷ்யூவை அட்ரஸ் பண்ணியாகணும். அண்ணாமலை இல்லாத இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு பார்த்தீங்களா? ஒரு தலைவன், சரியான தலைவன் மாநிலத்தில் இல்லைன்னா இந்த மாநிலத்தில் என்னெல்லாம் நடக்கும்னு நினைச்சு பாருங்க. இப்போது அண்ணாமலை அவர்கள் மட்டும் இல்லாம இருந்திருந்தால் இன்னும் பாஜகவிற்கு எதிரான இந்த டூல் கிட் என்பது ஆக்ரோஷமாக செயல்பட்டிருக்கும். One press meet of Annamalai could have avoided thousands of problem now. அதாவது ஒரு அண்ணாமலையுடைய பிரஸ் மீட் என்பது ஆயிரக்கணக்கான அவதூறுகள், பாஜகவிற்கு எதிரான அவதூறுகளை முறியடிக்கும் என்பது நம்ம காலகாலமாக பார்த்திருக்கோம். கடந்த 3 ஆண்டுகளாக எத்தனையோ பிரஸ் மீட்கள் மூலமாக ஒவ்வொரு நரேட்டிவாக அன்னைக்கு உடச்சி எறிவார். இன்னைக்கு ஒரு இஷ்யூ பாஜக எதிராக விற்கிறாங்களா, அதை அன்னைக்கே உடச்சி எறிவார் அண்ணாமலை அவர்கள். ஆனால் இப்போது அவர் அந்த பிரஸ் மீட் கொடுத்திருந்தால் இன்னுமே நல்ல டேமேஜ் கண்ட்ரோல் ஆயிருக்கும். முடியவில்லை. அடுத்து வரக்கூடிய 6 மாத காலங்களில் இங்க இருக்கக்கூடிய காரியகர்த்தர்கள் அவரை ப்ரூவ் பண்ணிக்கணும், அவங்கள எப்படியாச்சும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கிற பேர்ல ஆர்வக்கோளாறு ஏதாச்சும் பண்ணலாம். ஆனால் தலைமையை மீறி, கட்சி கட்டுப்பாடை மீறி, கட்சியினுடைய கொள்கைகளை மீறி, கட்சியினுடைய போக்கு என்பது ஒரு உன்னதமான போக்கு, அந்த போக்கை மீறி எதுவும் செய்ய வேண்டாம் என்ற கோரிக்கை நாம் வைத்தால் கூட ஒரு சில காரியகர்த்தர்கள் அந்த ஆர்வ கோளாறு என்று சொல்வார்கள் இல்லையா, அதை செய்துட்டு தான் இருப்பாங்க. இதை முறையாக சேனலைஸ் பண்ணுவதற்கு தான் ஒரு தலைவன் தேவை. அந்த தலைவன் ஒரு 3 மாத காலம் இங்கு இல்லை என்ற பொழுது இந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய மிகப்பெரிய வேலைகளை யார் செய்வா என்ற கேள்வி இருந்தாலுமே ஒரே ஒரு ரெக்வஸ்ட் பதிவோட இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னா, பாஜகவுடைய தலைவர்களாக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் உடனுக்குடன் ரிப்ளை கொடுங்க. உங்களோட ரிப்ளை என்பது ரொம்ப அவசியமாக இருக்கு. ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் பேசிக்கிட்டே இருக்காரு, பாஜகவுடைய அனுராக் தாக்கூர் மட்டும் தான் எந்திரிச்சு ரிப்ளை கொடுக்குறாரு, அதுவும் ரேராக கொடுக்குறாரு. nirmala sitharaman அவர்கள் முன்னாடி கேள்விகளால் தொலைச்சி எடுக்கிறாங்க, அவங்கள ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வராங்க, இங்கே கோயம்புத்தூர்ல பேசுறாங்க, ரிப்ளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான பெஃபிட்டிங்கான ரிப்ளை என்பது தன் தரப்புல, அதாவது nirmala sitharaman அவர்கள் தரப்புலையும் பாஜக தரப்புலையும் மத்திய அரசாங்கத்துடைய தரப்புலையும் ஒரு நியாயம் இருக்கிறது எப்படி மக்கள் நம்புவாங்க? இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த நரேட்டிவ்ல இவங்க பக்கம் நியாயம் இருக்கு, ஹோட்டல் உரிமையாளர்கள் பக்கம் நியாயம் இருக்கு, ஹோட்டல் உரிமையாளர்களை மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, அதற்கு இவங்கள்ட்ட பதில் கிடையாது. சிம்பிள். ஸோ நாளை பாஜகவை நோக்கி வர வேண்டும், தேசியத்தை நோக்கி வர வேண்டும், மத்திய அரசாங்கம் நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறது என்று நம்புவதற்கான ஸ்கோப் என்ன இருக்கு இவங்களுக்கு? இல்லை இல்லையா? அதற்கு தான் சொல்றோம், உடனுக்குடன் ரிப்ளை என்பது தேவை, ரிபட்டல் என்பது தேவை. ராகுல் காந்தி கூட இப்பொழுது அமெரிக்காவில் உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. அதை அடுத்து வரக்கூடிய காணொலி நம்மளுடைய வீடியோலேயே ரிபட்டல் சொன்னேன் இல்லையா, அந்த ரிபட்டல் நாம் கொடுப்போம். We are late, already late by 2 or 3 days. இது ஆல்ரெடி கொடுத்துருக்கணும், பட் நேரம் போதாமை என்ற காரணத்தினால எங்களால் கொடுக்க முடியல. ஸோ அந்த அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.